Welcome to studio news. ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் மிகப்பெரிய சிக்கல் உருவாயிருச்சு. எடப்பாடி பழனிசாமி இதுக்கு மனு தாக்கல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பொதுச்செயலாளர் வழக்கில் இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு குறிப்பிட்டார். அப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இல்லையா? அப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா செயற்குழு கூட்டம் நடத்துறதுக்கு முக்கியமான காரணம் ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணுன்றதுல பார்த்தீங்கன்னா அழுத்தம் வர ஆரம்பிச்சிருச்சான்ற ஒரு கேள்வி இருக்குது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அழுத்தம். அது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை வந்து இந்த பொதுச்செயலாளர் பதவியிலேருந்து தூக்கி போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அழுத்தம் உருவாயிடுச்சுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. ஸோ இதனாலேயே எடப்பாடி பழனிசாமியால் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்கவே முடியல. ஸோ நிம்மதியாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருந்தாலுமே நிர்வாகிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சசிகலா இணைங்கன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. சசிகலா சுற்றுப்பயணமும் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் தான் தென்காசி. ஆனால் இப்போ இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருச்செந்தூர் அந்த பக்கம் போகிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 13ஆம் தேதி போனாலுமே ஃபெயிலியர் ஆனாலுமே சசிகலா வந்து ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி இருக்குது. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுக்குன்றாங்க. டெல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட முதலமைச்சர் வேட்பாளர் இருக்கட்டும், நம்ம ஓபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறக்கி விட்டுறலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அவருக்கு அவர் 50 தொகுதியை கொடுத்து பலாப்பழ சின்னத்திலே பார்த்தீங்கன்னா அவர் போட்டியிட வச்சிடலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. ஓபிஎஸ்க்கு பெரிய லெவலில் விருப்பம் இல்லாட்டியும் டெல்லி சொன்னாலும் பார்த்தீங்கன்னா அவர் கேட்டு தான் ஆகணும். ஸோ அது மட்டும் இல்லை, கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவே வந்து இவரை அண்ணாமலை இறக்கி விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மேலும் சிக்கலை வந்து பெரிதாகிட்டே தான் இருக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமியோட சொந்த தொகுதி நின்றால் மிகப்பெரிய சிக்கல் தான், அது யாருனாலையும் மறுக்க முடியாது. ஸோ then மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர் யோசிக்கிறாங்க, நம்மளால் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியுமா ஓபிஎஸ் ஆதரவு இல்லாமல்? எல்லாருமே நூல் இலையில தான் ஜெயிச்சிருக்காங்க. 10.5 சதவீத இடஒதுக்கீடுனால தான். அதுக்கு ஓபிஎஸ் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலுமே அவர் ஓபிஎஸ் எதனால எதிர்ப்பு தெரிவிச்சான்னா, இப்போ தேர்தல் சமயத்தில் இது நிறைவேற்றணுமா, இது மிகப்பெரிய லெவலில் தென் மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பு ஏற்படுத்துன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு தர வேணாம்னு சொல்லலை, அந்த 10.5% இப்போ வேணாம் தான் சொல்லிட்டாரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு இந்த விஷயத்தில் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் நூல் எல்லையோட தான் வந்து ஜெயிச்சார். பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா வாக்குகள் வாங்க முடியாமல் ஒரு திணறி தான் ஜெயிச்சார். அப்படி இருக்கும்போது இப்போ பார்த்தீங்கன்னா 2026 அப்படி நடக்காது. ஸோ ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டாங்க அந்த மக்கள். ஸோ எடப்பாடி பழனிசாமி துரோகம் தான் பண்ணியிருக்கான்றது. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் அதிகரிக்கும்ன்ற மாதிரி போயிருக்கு. ராமநாதபுரம் தோல்வியை வந்து பார்த்தீங்கன்னா அது தோல்வியாக கருத முடியாது, ஓபிஎஸ் வெற்றியாக தான் கருத முடியும். ஏன்னா சுயேட்சை சின்னம், பலாப்பழ சின்னம் 10 நாளில் வந்து பார்த்திங்கன்னா அதை ரீச் அவுட் பண்ணது அது மிகப்பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா பாராட்டக்கூடிய விஷயம். அது மட்டும் முடியாது, நவாஸ்கனி சிறுபான்மை ஓட்டு பார்த்திங்கன்னா போனால தான் அதிமுகவோட இணைஞ்சு பயணிச்சிருந்தால் ஒருவேளை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருந்திருக்குன்றாங்க. ஸோ ஜெயபிரமாலாம் பார்த்திங்கன்னா பெரிய அளவு வாக்கே வாங்காமல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திணறி போயிருந்தார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கலை தான் ஏற்படுத்தியிருக்குன்ட்டு தெளிவாக தெரியுது.
ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைச்சான்ற ஒரு கட்டாயத்தில் பார்த்தீங்கன்னா தள்ளப்பட்டிருக்காரு. அது யாருனாலும் மறுக்க முடியாது. அப்படி மறுத்தாருன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா கட்சி நடவடிக்கை அது எல்லாருமே உறுப்பினர் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கவும் தயங்க மாட்டாங்க போல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் விஸ்வரூபம் எடுத்து மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதிமுக பார்த்தீங்கன்னா மேலும் வலுப்படுத்துறதுக்கு பார்க்காம மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா தோல்வியை நோக்கி தான் இந்த கட்சி போயிட்டுருக்குன்ற ஒரு எண்ணம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு முக்கியமான ரீசன் செயற்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா அவசரமாக கூட்டுறதை பார்த்தா பொதுக்குழுவையும் கூட்டிடுவா போலயே, எடப்பாடி பழனிசாமி என்ன சிக்கல், ஓபிஎஸ்னால மீண்டும் பிரச்சனையா அப்படின்ற அடுத்தடுத்த கேள்வியை பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்க தோணுது. செயற்குழு பொதுக்குழு இதெல்லாம் கூட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவைத்தலைவரோட அனுமதி வேணும். எல்லாருக்குமே அவசர அவசரமாக பார்த்தீங்கன்னா செயற்குழு உறுப்பினர்களுக்கு அழைப்புதல் வந்து எடப்பாடி பழனிசாமி சைட்லேருந்து அனுப்பிச்சிருக்காங்க. இது போன வாட்டி பார்த்தீங்கன்னா என்னப்பா 9ஆம் தேதி வந்து மாவட்ட செயலர் கூட்டம் சொன்னார், திடீர்னு இப்போ செயற்குழு என்னப்பா அப்படியே அந்த மாவட்ட செயலர் கூட்டத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் வந்து டேட் தள்ளி வச்சுட்டு 86 மாவட்ட செயலரை பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் 117 ஆக்கிடணும், 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் போட்டணும்னு எடப்பாடி பழனிசாமி எண்ணமும் பார்த்தீங்கன்னா தகர்ந்து போச்சு. மாவட்ட செயலர் கூட்டம் வச்சா கண்டிப்பாக சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே எகிறிடுவாங்க, ஸோ செயற்குழு கூட்டம் கூட்டிடலான்ற மாதிரி எண்ணத்துக்கு இருக்காரு. ஸோ இந்த செயற்குழு கூட்டத்தில் என்ன சொல்லுவாங்க, ஓபிஎஸ் சசிகலா இணைக்கணும், கட்சியை வலுப்படுத்தணும்னா இதுதான் பண்ணணும். எடப்பாடி பழனிசாமி கூட ஒத்துக்குவார் போல, ஆனால் கேபி முனுசாமி ஒத்துக்கிற மாதிரியே இல்லை. கேபி முனுசாமி இல்லாத அதிமுக தான் விரைவில் உருவாகும் போல. ஏன்னா வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அதிமுக முதலமைச்சர் அப்படின்னா பாஜக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து போட்டியிடறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய லெவலில் ஓபிஎஸ்க்கு விருப்பம் இல்லாட்டியும் டிடிவி தினகரன், பாமக, தேமுதிக அவங்கெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய லெவலில் மெகா கூட்டணி அமைச்சா அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா 2026 ஜெயிக்க முடியாட்டும் இரண்டாவது இடம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன். அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி வந்து ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் தான். ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா நிரந்தர பொதுச்செயலாளர்னு சொல்லிட்டு உட்கார வச்சு அதுலேருந்து ஜெயலலிதாவே தூக்குனது எடப்பாடி பழனிசாமி. இதெல்லாம் தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்கல. அம்மாவால் அடையாளம் கட்டப்பட்டவர் ஓபிஎஸ். ஸோ அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து ஆதரிச்சிருக்கும். சசிகலா பார்த்தீங்கன்னா மொய் எழுதணும், சசிகலா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கப்பை கட்டணும் அவங்களுக்குலாம். அது ஜெயலலிதா இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா புகார் கொடுத்துரும். ஜெயலலிதா அவங்ககிட்ட வந்து அம்மா அந்த சின்னவன் வந்து கப்பம் கட்ட சொல்கிறாங்க, சசிகலா மேலே புகார் கொடுத்துருக்கணும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கொலக்கட்டை இருந்து வச்சுட்டு வாயில் வச்சுட்டு இருந்துட்டு இன்றைக்கு ஜெயக்குமார் போன்ற நபர்கள் வந்து சொல்கிறாங்க, ஓபிஎஸ்னா ஜூனியருங்க, எனக்கும் ஜூனியர், ஜானகி அணியில் இருந்தவர். அவர் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா திமுக பி டீமு அப்படி இப்படி ஏதேதோ சொல்லிட்டு இருக்காரு. சசிகலா ஓம் சரி ஓபிஎஸும் சரி இவ்வளோ குற்றச்சாட்டுக்கு அம்மா இருக்கும்போது வச்சிருக்கலாமே. அம்மா இருக்கும்போது இவர் இப்படி குற்றச்சாட்டு வச்சிருந்தா அன்னைக்கு ஜெயக்குமார் கட்சியில இருந்திருக்க மாட்டார். இதுதான் உண்மை. அப்போ அம்மா பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளர் வந்து தேர்வு பண்ணது தப்பான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ நீங்கள் நினச்சி பாருங்க, ஓபிஎஸ்ட்டு வந்து அம்மா கொடுத்துட்டு போனாங்க பதவியை, திருப்பி கொடுத்துட்டாரு. சசிகலா வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடிகிட்ட கொடுத்துட்டு போனார், திரும்பி கொடுத்தாரா? ஒருவேளை ஜெயலலிதா அவங்களே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட பதவி கொடுத்து போயிருந்தாலும் ஜெயலலிதா அவங்களுக்கும் இதே நிலைமை போல் எல்லாருமே தொண்டருக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எதிர்ஒலி என்ன பார்த்தீங்கன்னா அதிமுகவில் அடுத்த தோல்விக்கு பார்த்தீங்கன்னா தயாராகிட்டாங்கன்ற ஒரு எல்லாருக்கும் எண்ணம் வர ஆரம்பிச்சிச்சு. அதிமுக அடுத்த பாஜக பிடிக்க பார்த்தீங்கன்னா படிப்படியாக முன்னேறிட்டாங்கன்றது தெளிவாக தெரியுது. எடப்பாடி பழனிசாமியால் தான் பார்த்தீங்கன்னா இந்த மிகப்பெரிய தோல்வி. உள்ளாட்சி தேர்தலும் பார்த்தீங்கன்னா வேட்பாளர்கள் வந்து பெரிய லெவலில் வந்து அதிமுகவில் ஆர்வம் காட்டல. 2026 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் போட்டியிடறதுக்கு வந்து யாருமே விருப்பம் தெரிவிக்கல மட்டும் பேசுகிறாங்க. தோல்வி உறுதி, எதுக்கு நம்ம போய் உட்காந்து வேஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா போட்டிட்டுன்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த எம்பி எலெக்ஷனை நீ பார்த்துருப்பீங்க, வார்டு சீக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல களம் இறக்கி விடுறதா இருந்துச்சு, அமைதியாட்டாங்க. எம்பி எலெக்ஷனே பார்த்தீங்கன்னா வேட்பாளர் தேர்வுக்கு மிகப்பெரிய அல்லோல்பட்டார் எடப்பாடி பழனிசாமி, யாருமே நிற்கலன்றோன்னா. பாரு, 2026 சட்டமன்ற தேர்தல்னோன்னா நிற்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா அது அதிமுகவுக்கும் மிகப்பெரிய ஒரு கேவலமாக போயிருன்றாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மிகப்பெரிய ஒரு கும்பல் இல்லைன்றதை பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் அறிவிப்பு அப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தெரிய வருன்றாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுக்குற ஏரியாவே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் தென் மாவட்டங்களில். அது இப்போ பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்திலையும் பார்த்தீங்கன்னா சிக்கல் உருவாயிருச்சு. இப்போ நம்ம திரும்பி அண்ணாமலை பதிலாக பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் தமிழக பாஜக தலைவர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை போயிட்டாருன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி வளரான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இருந்து எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சீனியர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிர்ப்பு. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே படிச்சுட்டு முடிச்சுட்டு லண்டன்லேருந்து வரும்போது திருப்பியும் தமிழக பாஜக தலைவராக பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தொடர்றதுக்கான வாய்ப்பு தான் அதிகம்ன்ற மாதிரி இப்போ வந்து நியூஸ் போயிட்டுருக்கு. இது எந்த அளவுக்கு இப்போ உண்மையான தகவல்னு தெரியல. ஆனால் டெல்லி பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ரொம்ப அவர்கிட்ட கெஞ்சி பார்த்தோம், அவர் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா முடிவு எடுப்பான்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவல் நடவடிக்கை எந்த ஒரு முடிவுமே எடுக்காமல் பார்த்தீங்கன்னா பாஜக முதுகில் சவாரி செஞ்சுட்டு பாஜக முதுகுலேயே பார்த்தீங்கன்னா குத்திட்டார். ஸோ இதுதான் இப்போ பேசும் பொருளாக இருக்குது. மோடியையும் சந்திப்பார்ன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு 2024 சட்டமன்ற தேர்தல். ஸோ இந்த கூட்டணியில் இணைவார்ன்ற மாதிரி எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்டணிலாம் அவர் இணையவே இல்லை. இதுவே மிகப்பெரிய லெவலில் வந்து பாஜகவுக்கு அதிர்ச்சி. நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா நாமத்தை போட்டாரான்னு ஓபிஎஸ், டிடி தினகரன், சசிகலா அவங்களுக்கும் துரோகம் பண்ணதாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ பாஜக முதுகுலேயே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியால் பாஜக நடு தெருவுக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வெளியேற்றிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங் this video.